Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்தியான ஒரு முறுக்கு ரெசிபி தாங்க ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துருக்கேங்க. புதினாவை நல்லா நல்லா அலசிக்கோங்க. அலசி இது போல் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு அப்படியே அரைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்த புதினா பேஸ்ட்டை இப்போ வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. தட்லேயோ இல்லை கிண்ணத்துலேயோ மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த தட்டில் மாற்றிக்கிட்டேன். இதில் வந்து நமக்கு பிசையிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான். இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து மாவு எடுத்திருக்கேங்க. உளுந்து லைட்டாக வறுத்து மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேங்க. அரைச்சி எடுத்த உளுந்து மாவு. அதுக்கடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து இதுக்கு இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. சீரகம் சேர்த்து இதுக்கு நல்லா வந்து கல கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம வந்து புதினா நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவோட புதினாவோட புதினா பேஸ்ட்டோட இந்த மாவு எல்லாம் சேர்த்து இது போல் கரண்டியில் கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்து இப்போ வந்து தண்ணி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து மிக்சி ஜார்லேயே நான் வந்து தண்ணி கொஞ்சம் வந்து அலசி எடுத்திருக்கேன். இதில் வந்து சுடு தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். தண்ணி கொஞ்சம் வெது வெது நல்லா காய்ச்சி சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரை கல அலசி சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இது வந்து சுடு தண்ணியில் நம்ம வந்து சேர்த்து பிசையும் போது நமக்கு முறுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ கையில் கலந்து எடுத்து கையில் கலந்து கலந்துக்கலாம். நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே இது போல் நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லா காய்ச்சின எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை வந்து மூணு பாகமாக பாருங்கள், நான் வந்து முறுக்கு உரலில் சேர்த்து சேர்க்கறதுக்காக மூணு உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். அது இப்போ நம்ம முறுக்கு முறுக்கு உரல் எடுத்துருக்கோங்க. முறுக்கு உரல் எடுத்து இதில் வந்து ஒரே ஒரு கண் இருக்கிற ஒரே கண் இருக்கிற இந்த தட்டு எடுத்து அதுக்கு எண்ணெய் தடவி அதுக்கடுத்து இந்த முறுக்கு த உரல் ஃபுல்லாகவே எண்ணெய் தடவலாங்க. எண்ணெய் தடவுறதால நமக்கு ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக வருங்க.
மாவு சேர்த்து இப்போ நம்ம இதை மூடி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. நல்லா சூடாக சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ வந்து ஒரு தட்டு மேலே தான் நம்ம வந்து இப்போ இப்போ முறுக்கு பிழிய போகிறோம். பாருங்கள், முறுக்கு வந்து இந்த தட்டு தட்டு மேலே இது போல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தட்டில் எடுத்த மாவு வந்து இப்போ வந்து தட்டில் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் சூ நமக்கு சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் நம்ம வந்து முறுக்கு சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் போட்ட இந்த நம்ம தவா வந்து ரெண்டே ரெண்டு முறுக்கு தாங்க பிடிக்குது. அதுவும் பாருங்கள், அது கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்கிறதால வந்து இது போல் தான் இருக்குது. அதுக்கு தான் நான் வந்து ரெண்டு ரெண்டு முறுக்கு தான் சேர்த்து வந்து ரெண்டு ரெண்டு முறுக்கு சேர்த்து தான் நான் வந்து இதை சுட்டு எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த மாவுக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டு தடவை நான் போ இது போல் ரெண்டு மூணு தடவை இது போல் சுட்டு எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், நம்ம முறுக்கு வந்து மாற்றி விட்டு சுட்டு எடுத்துட்டோம். அதுக்கடுத்து இருந்த மாவை வந்து நான் வந்து எண்ணெயில் டைரெக்டாக வந்து பிழிஞ்சு விட்டுட்டேங்க. இது போல் டைரெக்டாக பிழிஞ்சு விட்டால் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வேலாகவும். பாருங்கள் பாருங்கள் நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் பிழிஞ்சு விட்டுட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இருந்த மாவை ஃபுல்லாக நான் வந்து இது போல் பிழிஞ்சு எடுத்துட்டேன். சேர்த்த உடனே நல்ல பபுள்ஸ் வரும், பபுள்ஸ் அதிகமாக இருக்கும். பபுள்ஸ் அடங்க அடங்க வந்து இது வெந்து வந்துருங்க. நல்லா சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். புதினா முறுக்கு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. சுவையாக இருந்ததுங்க இந்த முறுக்கு. இப்போ பாருங்கள், திருப்பி சே திருப்பி சேர்த்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு கரண்டியோட ஹெல்ப்பால் ரெண்டு பாருங்கள் மாற்றி இது போல் திருப்பி சேர்த்து திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தால் நமக்கு புதினா முறுக்கு ரெடிங்க. ரொம்பவே புதினாவோட வாசனை கமகமன்னு ரொம்பவே ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கடுத்து மொறு மொறுன்னு இருந்ததுங்க. ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட இதை யூஸ் பண்ணலாம். இது குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தா வந்து இந்த புதினா சாப்பிடாத பிள்ளைங்க வந்து இது வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக ஒவ்வொரு பைட் இது கடிக்கும்போது நம்மளோட புதினாவோட வா ஸ்மெல் வந்து நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம முறுக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து தட்டில் இதை வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். இது எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
நான் உங்களுக்கு இதில் இந்த வீடியோவில் வந்து எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். வாய்ஸ் ஓவர் கொடுக்கல நான். எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.